அனைவருக்கும் வணக்கம். இந்த வகுப்பறையில் ஒரு வட்டம் முக்கோணம் ஏபிசியினுடைய பக்கம் பிசியை பியில் தொடுகிறது. பக்கம் ஏபி மற்றும் ஏசி ஆகியவை முறையே QR புள்ளிகளில் வட்டத்தை தொடுகிறது எனில் AQவினுடைய நீளம் என்ன அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. நமக்கு இந்த மாதிரி ஒரு வட்டம் போட்டிருக்கோம். இந்த வட்டத்துக்கு மேலே ABC என்கக்கூடிய ஒரு முக்கோணம் புள்ளி பியில் தொடுகிறதுன்னு கொடுத்துருக்குறாங்க. அதுக்கப்புறம் என்ன கொடுத்துருக்குறாங்க அப்படின்னாக்கி, இந்த AQவினுடைய நீளம் என்ன அப்படின்னு நமக்கு கொஸ்டினில் கேட்டிருக்கிறாங்க. முக்கோணத்தினுடைய சுற்றளவு வாய்பாடு நமக்கு தெரியும். இந்த மூன்று பக்கங்களையும் கூட்டணும். அப்போ எப்படி எழுதலாம் முக்கோணத்தினுடைய சுற்றளவு? இந்த பிசி அடுத்து கூட்டல் சிஏ கூட்டல் ஏபி. அடுத்தாப்புல என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வட்டத்தினுடைய மையத்தில் இருந்து இந்த பிக்கு வரக்கூடிய இந்த ஆரமும் இந்த வட்டத்தில் இருந்து இந்த கியூவை தொடக்கூடிய இந்த ஆரமும் சமமாக தான் இருக்கும். அப்போ இந்த பிபி இந்த பிக்யூனுடைய மதிப்பு சமம் அப்படிங்கிறத நம்ம இதில் இருந்து தெரிஞ்சுக்கலாம். அப்போது பிபி ஈக்குவல் டு பிக்யூ. அதே மாதிரி இந்த பிஓவும் இந்த ஓஆரும் ஒரே அளவு. அப்போ இந்த சிபியும் சிஆரும் சமமாக இருக்கும். அப்போ பிசி ஈக்குவல் டு சிஆர். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கி இந்த ஏக்யூனுடைய அளவும் இந்த ஏஆருடைய அளவும் எப்படி தான் இருக்கும்? சமமாக இருக்கும். அப்போ AQ equal to AR. இந்த மூணும் நம்ம தெரிஞ்சிருந்ததுன்னா இந்த சுற்றளவு வாய்பாடில் அப்படியே பிரதிடலாம். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னாக்கி இந்த பிசி மதிப்பை நம்ம எப்படி எழுதலாம் அப்படின்னாக்கி பிபி பிசி அப்படின்னு எழுதலாம். அப்போது இதை நம்ம எப்படி எழுதலாம்? பிபி கூட்டல் பிசி அப்படின்னு இதை விரித்து எழுதலாம். இப்போ ப்ளஸ் சிஏ ப்ளஸ் ஏபி இந்த மாதிரி எழுதலாம். அடுத்து பார்த்தீங்கன்னாக்கி இந்த பிபியினுடைய மதிப்பு பிக்யூவுக்கு சமம் அப்படின்னு நம்ம ஏற்கனவே படிச்சிருக்கோம். அப்போது இந்த பிபியினுடைய மதிப்பை பிக்யூன்னு எழுதலாம். அப்போது இதை நம்ம எப்படி எழுதலாம்? பிக்யூ அப்படின்னு எழுதலாம். இந்த பிபியினுடைய மதிப்பு பிக்யூன்னு எழுதும். ப்ளஸ் இந்த பிசி இதனுடைய மதிப்பை சிஆர் அப்படின்னு எழுதுவோம். அப்போ இதை சிஆர்னு எழுதிக்கிடுவோம். ப்ளஸ் சிஏ ப்ளஸ் ஏபி. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த ஏபி கூட இந்த ஏபி கூட இந்த பிக்யூவை கூட்டினோம்னா என்ன கிடைக்கும் அப்படின்னாக்கி AQ கிடைக்கும். அப்போ இந்த ரெண்டையும் கூட்டும்போது AQ கிடைக்கும். அதே மாதிரி சிஆர் இருக்குது பார்த்தீங்களா? சிஆரை இந்த சிஏ கூட கூட்டும்போது ஏஆர் கிடைக்கும். அப்போ ப்ளஸ் ஏஆர். இந்த ரெண்டு பகுதியும் கூட்டும்போது இதனுடைய சுற்றளவுக்கு சமம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஏஆருடைய மதிப்பு நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். இந்த ஏஆரும் இந்த ஏக்யூவும் சமம்னு படிச்சிருக்கோம். அப்போ இந்த ஏஆருக்கு பதில் நம்ம என்ன செய்யணும்? ஏக்யூ போடலாம். அப்போ AQ plus AQ equal to இது எதுக்கு சமம்? இந்த முக்கோணத்தினுடைய சுற்றளவுக்கு சமம். அப்போ பார்த்தீங்கன்னாக்கி பிசி ப்ளஸ் சிஏ ப்ளஸ் ஏபிக்கு இது சமம். இந்த ரெண்டு ஏக்யூவையும் கூட்டும்போது 2 AQ equal to இந்த முக்கோணத்தினுடைய சுற்றளவு பிசி கூட்டல் சிஏ ப்ளஸ் ஏபி. அடுத்து பார்த்தீங்கன்னாக்கி இந்த ரெண்டு வந்து இங்கே பெருக்கல் இருக்குது. அப்போ இது அங்கே போகும்போது வகுத்தலாக மாறும். அப்போ ஏக்யூனுடைய மதிப்பு இங்கே இது தலைகீழியாக மாறிச்சுது அப்படின்னாக்கி 1/2 BC plus CA plus AB. நமக்கு ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னாக்கி ஏ ஆப்ஷன் சரியான விடை. நன்றி, வணக்கம்.